கடும் அப்செட்டில் முதல்வர் விஷயம் தலைக்கு மீறி சென்று விட்டது. முதல் குடும்பத்தில் வெடித்த பூகம்பம். கடந்த காங்கிரஸ் ஆட்சியின் போது எப்படி 2G spectrum ஊழலில் கனிமொழி ஆராசா கைது செய்யப்பட்டு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி கடந்த 2014 நாடாளுமன்ற தேர்தலில் ஆட்சி மாற்றத்திற்கு வழிவகுத்ததோ, அதே போன்றுதான் தற்பொழுது தமிழகத்தில் டாஸ்மாக் மெகா ஊழல் தொடர்பாக முதல் குடும்பத்தில் உள்ள ஒருவர் கைது செய்யப்பட்டு வரும் 2026 சட்டசபை தேர்தலில் திமுக ஆட்சியை இழக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதற்கு முன்பு 10 வருடமாக ஆட்சியில் இல்லாத திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் 4 காசு சம்பாதிக்கலாம் என்று உயிரை கொடுத்து வேலை பார்த்து 2021 திமுகவை ஆட்சியில் அமர்த்திய பெரும்பாலான திமுக தொண்டன் வாழ்க்கையில் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு என்ன நிலையில் இருந்தாரோ அதே நிலைதான் தற்பொழுதும் என்கின்ற மனக்குமுறல் பலருக்கும் உண்டு. ஆனால் திமுகவிற்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லாத 3 நபர்களால் திமுகவின் மானம் காற்றில் பறந்து ஒவ்வொரு திமுக தொண்டனுக்கும் தலைக்குனிவு ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் மீண்டும் 2011 காலகட்டத்தில் திமுக எப்படி ஆட்சியை இழந்தது மட்டுமல்லாமல் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழந்ததோ அதே போன்ற சூழல் தற்பொழுது உருவாகி இருக்கிறது. டாஸ்மாக் மூலம் சுமார் 1000 கோடி ஊழல் நடந்துள்ளது என அமலாக்கத்துறை அதிகாரப்பூர்வமாக அறிவித்ததும் இந்த பணம் செந்தில் பாலாஜி மூலம் முதல் குடும்பத்திற்கு சென்றுள்ளது என்றுதான் பரவலாக பேசப்பட்டு வந்தது. ஆனால் டாஸ்மாக் ஊழல் பணத்தில் மூலம் உதயநிதி நண்பர் என்கிற ஒரே காரணத்திற்காக ரத்தீஷ், விக்ரம் ஜூஜு, ஆகாஷ் பாஸ்கர் போன்றோர் ஊதாரித்தனமாக செலவு செய்துள்ள தகவல் சாமானியனுக்கு மட்டுமில்லை, திமுகவினருக்கே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. நடிகைகளுடன் இரவு பார்ட்டி, அப்படி பார்ட்டியில் கலந்து கொள்ளும் நடிகைகளுக்கு விலை உயர்ந்த கிஃப்ட், சுமார் 80 லட்சம் விஸ்கி, பல கோடி மதிப்பில் வாட்ச், மசாஜ் வசதியுடன் உல்லாச கேரவன் என டாஸ்மாக் ஊழல் பணத்தில் ஏகபோக வாழ்க்கை வாழ்ந்து வந்துள்ளனர் உதயநிதி நண்பர்களான ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கர், விக்ரம் ஜூஜு ஆகியோர். இந்த நிலையில் இவர்கள் மூவரும் தற்பொழுது தலைமறைவாக இருப்பதாக கூறப்படுகிறது. இதில் ஆகாஷ் பாஸ்கர், ரத்தீஷ் ஆகிய இருவருக்கும் அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியும் விசாரணைக்கு ஆஜராகவில்லை. அடுத்து விக்ரம் ஜூஜுவுக்கு சம்மன் அனுப்ப அமலாக்கத்துறை தயாராகிவிட்டது. இந்த நிலையில் இவர்களிடம் அமலாக்கத்துறை விசாரணையை தொடங்கினால் அடுத்து உதயநிதி ஸ்டாலின் தான் அமலாக்கத்துறையின் அடுத்த டார்கெட் என்பது வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. இந்த நிலையில் விக்ரம் ஜூஜு, ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கர் செய்த சேட்டைகள் முதல்வர் கவனத்திற்கு சென்றுள்ளதாக கூறப்படும் நிலையில் தற்பொழுது கடும் அப்செட்டில் முதல்வர் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் மிக குறுகிய காலத்தில் அரசியலில் நுழைந்து அமைச்சர், துணை முதல்வர் என பதவி கொடுத்தது தவறாகிவிட்டது என முதல்வர் சிந்திக்க தொடங்கிவிட்டதாக அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தன்னுடன் கட்சி தலைவர்களை உடன் வைத்துக் கொள்ளாமல் திமுகவுக்கு சிறிதும் தொடர்பில்லாத விளையாட்டு பிள்ளைகளை உதயநிதி உடன் வைத்திருந்ததுதான் திமுக ஆட்சிக்கே மிகப்பெரிய அவப்பெயரை ஏற்படுத்த காரணமாக வந்துவிட்டது என திமுக மூத்த தலைவர்களும் முதல்வர் கவனத்திற்கு எடுத்துச் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் திமுகவுக்கு சிறிதும் தொடர்பில்லாத ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கர் இவர்களால் திமுக ஆட்சிக்கே ஆபத்தான ஒரு சூழல் உருவாகிவிட்டது என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.